ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, எந்த திசையில் திரும்புவது என்று நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாயா? எந்த திசையில் அடியெடுத்து வைக்கலாம் என்று யோசனை செய்து கொண்டிருக்கின்றாயா? யாரிடம் கையேந்துவது என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாயா? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற பிரச்சனையை தவிர்த்து வருகிறாயா? யாரிடத்தில் சென்று நான் கையேந்துவேன், கையேந்தி கேட்டாலும் எனக்கு கொடுப்பார் இல்லையே என்ற வருத்தத்தில் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிர்த்து வருகிறாயா? என் அன்பு குழந்தையே, உன் தலையெழுத்து மாறும் நேரம் வரப்போகிறது. தெய்வம் நேரில் வராது என்பதை தெரிந்து கொண்டாய் அல்லவா? யாராவது மூலமாக உனக்கு உதவி கிடைக்கும் என்று நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அது யார் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக உன் கண்களுக்கு காட்ட வந்திருக்கின்றேன். நான் என்னால் உனக்கு நேரடியாக வந்து உதவ முடியாது. நீ கேட்கிறாய், கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதை யார் மூலமாக நான் கொடுக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேனோ அவர்களின் மூலம் நான் இப்பொழுது உனக்கு உதவி செய்யவும் போகிறேன். கலங்காதே, கண்களை துடைத்துக்கொள், தைரியத்தை வரவழைத்துக்கொள். ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டு வந்து விடுவேன் என்ற ஒரு வார்த்தையை சொல். அந்த வார்த்தையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அன்பு குழந்தையே, உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை சற்று குறைத்துக்கொள். அதில் முக்கால் பாகம் எதிர்மறையான வார்த்தைகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதை குறைத்து கொண்டே ஆனால் உனக்கு நிலையான நிம்மதியும் நிலையான செல்வங்களும் கிடைத்துவிடும். குழந்தையே, தத்தளித்து கொண்டிருக்கும் உனக்கு வாழ்க்கையில் ஒரு படகு கிடைக்கப் போகிறது. உன் கைகளுக்குள் ஒரு பிடிமானம் கிடைக்கப் போகிறது. அதை பிடித்து கொண்டு மேலே வரப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு வயதும் ஆகி கொண்டிருக்கிறது. இனி எந்த காலத்தில்தான் நான் நிம்மதியாக வாழ்வேன்? பிறரையெல்லாம் பார்த்து பார்த்து என் வாழ்க்கையே ஏக்கத்திலேயே முடிந்து விடுகிறதே. என் வாழ்க்கைதான் தலையெழுத்து என்றால் என் குழந்தைகளின் வாழ்க்கையுமா இப்படி ஆக வேண்டும் என்று உன்னையே நீ சலித்துக் கொள்கிறாய். ஏன் பிறந்தேன், எதற்காக பிறந்தேன், இந்த கஷ்டப்படுவதற்காக? என்னைப் போல மனிதர்கள்தானே அவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது சற்று பொறாமையாகவும் தான் இருக்கிறது. இதுபோல வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உன் வாழ்க்கையும் மாறும் நிலைமை வந்துவிட்டது குழந்தையே. உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார். உனக்கு கரம் கொடுக்க வரப்போகும் அந்த ஒரு நபர் யார் என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். நீ நீருக்குள் முழுகும் நேரமாக தத்தளித்து கொண்டிருக்கிறாய். யாருமே எனக்கு உதவிக்கு இல்லையே, எனக்கு உதவிக்கரம் நீட்ட யாரும் இல்லையே, எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்களா, எத்தனையோ பேருக்கு நான் உதவி செய்தேனே, என்னை இப்படி தன்னந்தனியாக தத்தளித்து விட்டார்களே, அத்தனை பேரும் இங்கு செல்வேன், யாரிடம் கேட்பேன், எப்படி பெறுவேன், எப்படி என் வாழ்க்கையை ஓட்டுவேன்? கவலைப்பட்டு கொண்டிருக்காதே குழந்தையே. நான் ஒருவரின் ரூபமாக உன்னை தேடி வரப்போகிறேன். உனக்கு இருக்கும் குறைகள் அத்தனையும் தீர்க்கப் போகிறேன். இது வெறும் வாக்கம் அல்ல என் அன்பு குழந்தையே. இந்த முருகரின் வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று உனக்கு கவலையில்லாமல் இரு. உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். நான் வருத்தப்படாதே, வேதனைப்படாதே, நான் இருக்கிறேன், உனக்கு தைரியமாக இரு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒருவரது ரூபத்தின் மூலம் உன் வீட்டு வாசலில் தேடி வருவேன். இது முருகனின் சத்தியம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வறுமை போக வேண்டும், உன் கண்ணீர் போக வேண்டும், எதிர்மறை ஆற்றலை அழிக்க வேண்டும் என்றால் இனி அப்பா சொல்வதை நீ நிச்சயமாக கேட்டே ஆக வேண்டும் என்று நம்பிக்கையில் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.